பிரதமர் modi க்கு ஆதரவு குரல் கொடுத்த ராகுல் காந்தி. பிரதமர் நரேந்திர modi யின் கார் மீது செருப்பு வீசப்பட்ட விவகாரத்திற்கு ராகுல் காந்தி கண்டனம் தெரிவித்துள்ளார். பிரதமர் நரேந்திர modi தனது சொந்த தொகுதியான வாரணாசிக்கு காரில் ஊர்வலமாக சென்றார். அப்போது காரின் முன்புறம் இருந்த பிரதமர் modi யை இரு பக்கமும் நின்று பாஜகவினர் வரவேற்றனர். இந்நிலையில் பிரதமர் modi யின் கார் மீது திடீரென செருப்பு வீசப்பட்டது. அதாவது கூட்டத்தில் இருந்து செருப்பு ஒன்று வந்து பறந்து விழுந்தது. இதையடுத்து பாதுகாவலர் அந்த செருப்பை காரில் இருந்து எடுத்து அப்புறப்படுத்தினார். பிறகு அந்த சம்பவம் பெரும் பரபரப்பாக பேசப்பட்டு வருகிறது. இந்த சம்பவத்தின் பின்னணியில் யார் இருக்கிறார்கள் என்பது குறித்து போலீசார் விசாரணை நடத்த உள்ளனர். இந்நிலையில் இந்த விவகாரத்தில் காங்கிரஸ் முன்னாள் தலைவர் ராகுல் காந்தி கண்டனம் தெரிவித்துள்ளார். அவர் தனது ட்விட்டர் பக்கத்தில் எக்ஸ் கூறியுள்ளதாவது, பிரதமர் modi யின் கார் மீது காலணி வீசிய சம்பவம் கண்டிக்கத்தக்கது. மேலும் அரசின் கொள்கைகளுக்கு எதிரான கண்டனத்தை காந்திய வழியில் பதிவு செய்ய வேண்டும். ஜனநாயகத்தில் வன்முறைக்கும் வெறுப்புக்கும் இடமில்லை என்று கூறியுள்ளார். இவ்வாறு ராகுல் காந்தி அவர்கள் பார்த்தீங்கன்னா இது மாதிரி பிரதமர் modi அவர்களுக்கு ஆதரவாக பேசியிருக்கிறது பார்த்தீங்கன்னா அரசியல் வட்டாரத்தில் ஒரு பெரும் பரபரப்பாக பேசப்பட்டு வருகிறது. அதை விட பார்த்தீங்கன்னா modi அவர்களுடைய கார் மீது செருப்பு வந்து விழுந்த விவகாரம் மிகவும் பெரிய பெரிய பரபரப்பாக பேசப்பட்டு வருகிறது என்பது குறிப்பிடத்தக்கது.